இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
72,000 நாடி நரம்புகளில் உள்ள கர்மாக்களை களைய அன்னை சகுந்தலா அவர்கள் நடத்தும் ஆன்லைன் முத்திரை வகுப்பில் இணைவோம். தொடர்புக்கு கீழே உள்ள எண்களை அணுகவும் அல்லது வாட்ஸ்அப் குரூப்பில் இணையலாம்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
சிறப்பு நேர்காணலில் இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு rangaraj pandey அவர். சார் வணக்கம் சார். 270 கன்ஃபார்மா பாஜக வந்துருங்கிறத தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தவர் நீங்க. எதிர்பார்த்த நம்பர்ஸ் வராததுக்கு ரீசன் என்ன நினைக்கிறீங்க?
கூட்டணி நினைக்கிறேன். ரெண்டு ஸ்டேட் தான். நீங்கள் வந்து ஓவராலாக கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இது எப்படி ஒரு பிம்பத்தை கொடுக்கும்னா, நரேந்திர Modi-யின் தோல்வி, பாசிசத்தின் வீழ்ச்சி, பிஜேபியுடைய முடிவு அப்படின்னு நிறையா யோசிக்கலாம். ஆனால் அனலிட்டிக்கலாக நீங்கள் அப்படியே நம்பர்ஸ் அப்படி பிரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று தெரியும். இந்த தோல்வி, அதாவது அவங்க எதிர்பார்த்த நம்பர் கிடைக்காத தன்மை, I won't call it even தோல்வி கூட சொல்ல மாட்டேன், அந்த நம்பர் கிடைக்காத தன்மை அப்படின்னு ரெண்டு ஸ்டேட்டில் தான் அந்த பிரச்சனை.
ம்
மகாராஷ்டிராவும் யூபி மட்டும் அவங்க கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பஞ்சாயத்தே கிடையாது. அந்த ரெண்டில் மட்டும் ஒரு 50 சீட் சாதாரணமாக காலி. இன்றைக்கி அவங்க 290, 50 சேர்த்திங்கன்னா 340.
ம்
போன முறை எடுத்ததை விட கூட முடிஞ்சு வச்சுக்காரு.
நீங்க கூட்டணின்னு சொன்னது இந்தியா கூட்டணி அமைச்சிருந்த அந்த விஷயம்.
ரெண்டுமே இந்தி கூட்டணியுடைய பலமும் இவர்கள் கூட்டணி அமைக்காததும் அமைச்ச கூட்டணி சரியில்லாமல் இருந்தது.
ம்
மகாராஷ்டிராவில் என்ன தப்பு நடந்துச்சு? என்சிபியை உடைச்சு கொண்டு வந்தாங்க, சிவசேனா உடைச்சு கொண்டு வந்தாங்க. அங்கேருந்து எம்எல்ஏ எம்பிக்கள் வந்தாங்களே தவிர தொண்டர்கள் வரலான்னு இப்போ தெரியும். சொன்னேன், நீங்கள் நேற்று கேட்டால் நான் சொல்லியிருக்க மாட்டேன், ஏன்னா தெரியாது. இப்போ நமக்கு தெரியுது ஓட்டா கன்வெர்ட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. அதை அல்லது அதை மக்கள் ரசிக்கலை ஒரு அப்படி இருக்கு.
ம் தலைவர்களா அவங்க பார்த்தவங்க வேற ஒருத்தங்களா இருக்கு.
நமக்கு வந்து என்ன நம்பர்ஸ் மட்டும் தான் நம்ம டீகோட் பண்ண முடியும். என்ன ஓட்டங்களை நம்ம டீகோட் பண்ண முடியும். அப்போ நமக்கு என்ன தெரியுது?
ம் ம்
அவங்க ரூலிங் பார்ட்டியாக இருந்தாங்க, ஏகப்பட்ட எம்எல்ஏ, ஏகப்பட்ட எம்பி, என்சிபி வந்துருச்சு, சிவசேனா வந்துருச்சு. அப்போ எம்எல்ஏ எம்பிஸ் வந்துட்டாங்களே தவிர கேடர்ஸ் வரல, அவங்க ஓட்டு போடல. இது my understanding. யூபியில் வந்து சமாஜ்வாடி அண்டு காங்கிரஸோடைய அலைன்ஸ் எப்பயுமே பார்த்தீங்கன்னா சாதாரண எமோஷன் ஆகாமல் நம்பர் 2 நம்பர் 3 சேர்ந்தா நம்பர் 1 தட்டிடலாம்.
ம்
இது பீகாரில் மகாகட்பந்தன் நடந்துச்சு, மகாராஷ்டிராவில் உத்தவ் தாக்கரே தலைமையில் ஆட்சி வந்து நடந்த போது நடந்துச்சு. பிஜேபி நம்பர் 1 இருந்தாங்க, 2 3 சேர்ந்து அவங்க காலி பண்ணிட்டாங்க.
எஸ்.
இப்போ வந்து இங்கே நடந்திருக்கு. இதை மாதிரி வந்து இப்போ தமிழ்நாட்டில் என்ன சொல்கிறோம், பிஜேபி ஏடிஎம்கே அலைன்ஸ் சேர்ந்துருந்தா அப்படின்ட்டு. அப்போ நம்பர் 2 நம்பர் 3 சேர்ந்துருந்தா நம்பர் 1 தட்டி பார்க்கலாம். யூபியில் நம்பர் 1 நம்பர் 2 சேர்ந்துட்டாங்க, நம்பர் 1 தட்டி பார்த்தாங்க, அவ்வளோதான்.
இப்போ
அலைன்ஸை தவிர அது இந்த ரெண்டு ஸ்டேட்டை தவிர வேற எங்கேயும் எதுவும் ப்ராப்ளம் நடந்துச்சு, அது நடந்துச்சு, நான் யோசிக்கவே இல்லை.
தொடர்ந்து பேசிட்டு இருந்த நம்பருங்கிறது 400 400 400 அப்படிங்கிறத சொல்லிட்டே இருந்தாங்க. அட்லீஸ்ட் 370 அப்படிங்கிற நம்பரை பாஜக தனியா வாங்கிரும், கூட்டணியா 400 வாங்கிரும். நாங்க நீங்க பல இடங்களை குறிப்பிடும் போது போன தடவை வாங்கின நம்பர்ஸ்க்கு எந்த வகையிலும் குறையறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறத சொல்லிட்டே இருந்தீங்க. இந்த நம்பர் இப்படி குறைஞ்சது வந்து ஒரு மோடியோட வீழ்ச்சி, மோடி கிடைச்ச தோல்வி. இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த நொடியில கார்கே அவர்கள் இது சாதாரண தோல்விலாம் இல்லை, ஒரு அப்பட்டமான தோல்வி அப்படின்னு பேசியிருக்காரு. அப்படிதான் நீங்க பாக்குறீங்களா?
கார்கே அப்படி தான் பார்ப்பாரு, நான் ஏன் அப்படி பார்க்குறேன்? கார்கே காங்கிரஸ் கட்சியோட தலைவராக இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனால் கொஞ்சம் ராசியான தலைவராக இருக்காரு. அந்த கட்சியில் அவர் அகில இந்திய தலைவராக, நான் அதான் சொல்லுவேன், நான் டீகோட் பண்ண விட மாட்டேன்.
எந்த வகையில ராசின்னு சொல்றீங்க?
அவர் அகில இந்திய தலைவராக பொறுப்பேற்ற பிறகு ஹிமாச்சலில் வெல்றாரு, கர்நாடகாவில் வெல்றாரு, இப்போ போன முறை விட கூட சீட் எடுக்கிறாரு. ராகுல் காந்தி தலைமையில் நடந்த எலெக்ஷனை விட கூடுதல் சீட் வாங்குறாருல, அப்போ ஒரு ராசியான தலைவர் தானே மல்லிகார்ஜுன கார்கே.
ம்
நீங்கள் ஸ்ட்ராட்டஜி சொல்லுங்க, தலைமையுடைய ஆளுமை அது என்னமோ சொல்லுங்க, ஹீஸ் ஒர்க்கிங் குட். அது வந்து அதாவது ஈல்டிங் ரிசல்ட்ஸ். ஸோ அவரா ராகுல் காந்தி அந்த இடத்துல நம்ம எகைன் வந்து நான் நம்பர்ஸை தான் நான் பேசுகிறேனே தவிர அவர் வந்த பிறகு சில வெற்றிகள் கிடைச்சிருக்கு, அதோட நான் நிறுத்திக்கிறேன். அது ராகுல் காந்தியாலேயே இவராலே அந்த இடத்துக்கு நான் போல, அது அவங்க அது ஒரு பக்கம் இருக்கணும். அவர் அப்படித்தான் சொல்வார், அப்பட்டமான தோல்வி. நான் ஆரம்பத்திலே அந்த பதிலை சொல்லிட்டேன். பாசிசத்தின் வீழ்ச்சி, நரேந்திர மோடி இதெல்லாம் சொல்லிக்கலாம், எங்கே தோத்துச்சுன்னு சொல்லுங்க மேடம். கேரளாவில் நம்பர்ஸே இல்லை, ஒரு நம்பர் வந்துருச்சு. தமிழ்நாட்டில் நம்பர்ஸே இல்லை, 11.5% தனியாக வாங்கிட்டாங்க, 12% வந்து சேர்ந்து வாங்கிட்டாங்க. குஜராத்தில், மத்திய பிரதேசத்தில், கர்நாடகாவில், பீகாரில், டெல்லியில் பல இடங்களில் ஸ்வீப், அப்படியே அநேகமாக மொத்த சீட்டு அல்லது அதிகமான சீட்டு எடுத்துட்டாங்க. ஸோ எல்லா இடங்கள்லையுமே அவங்க எங்கேயுமே குறையல. குறைஞ்சது 2 இடங்கள், மகாராஷ்டிரா, யூபி.
ம்
ரெண்டுக்குமான முதல் காரணம் நான் சொல்லிட்டேன். அப்போ டெல்லியில் 7க்கு 7 எடுத்தாங்களே, ஆம் ஆத்மியோட கூட்டணியை வச்சுக்கிட்டு, மார்க்சிஸ்ட் காங்கிரஸ் ரெண்டுமே இருக்கும்போது கேரளாவில் சீட் எடுத்துட்டாங்களே, அதிமுக திமுக ரெண்டு பேரும் இருக்கும்போது 11.5% இங்கே எடுத்துட்டாங்களே, 13 இடங்கள்ல அதிமுக 2 இடத்துக்கு 3 இடத்துக்கு எடுத்துட்டாங்களே. அப்போ இவங்களுக்கெல்லாம் அந்த நம்பர்ஸ்லாம் கிடைக்கல. கர்நாடகாவில் ஆளுங்கட்சியாக இருந்து இவ்வளோ பெரிய அதிகமான சீட் எடுத்துட்டாங்களே, அப்போ என்ன கேட்டுச்சு? ஸோ நீ எங்கே வீழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க, நம்பர்ஸ் எங்கே குறைஞ்சிருக்கு, நம்பர் எங்கே குறைஞ்சிருக்கு அப்படின்னா 2 ஸ்டேட்ல.
ம்
இது எப்படி உங்களுக்கு ஒட்டுமொத்த 2 ஸ்டேட்லேயும் நான் காரணம் பார்த்து எனக்கு தெரிஞ்ச காரணத்தை நான் சொன்னேன். இவங்க அவங்க வலுவான கூட்டணி அமைச்சிருக்காங்க, அவங்க கேடர்ஸ் அவங்க கொண்டாந்துருக்காங்க, கீழே வரல.
ம்
இங்கே எஸ்பி காங்கிரஸ்லாம் இருக்காங்க, கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆயிருக்கு, இங்கே வரல.
இல்ல, பார்லிமெண்ட்லயே ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து 400 சீட்டு அப்படின்னு பேசிட்டு இப்ப அது குறையுது இல்ல சார், அந்த நம்பரை வந்து
அந்த 400 வந்து வெறும் உற்சாக நம்பர். நான் பல முறை சொன்னேன், நீங்க சொன்னீங்க இல்லையா 303க்கு குறையாது நான் நம்புறேன்னு சொன்ன இடத்துலயே 400 தொடாதுன்னு சொல்லியிருக்கேன். நான் வந்து 400 தொடமாட்டாங்கன்னு I repeatedly said in everywhere.
ம்
Simple reason, ஏன்னா இது வந்து அவங்க வந்து ஒரு ஜோஸ்க்காக நம்பர் 1 சேனல் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் நம்பர் 1 சேனல், மொத்தம் எத்தனை நம்பர் 1 சேனல் பார்த்துருக்கீங்க, இப்போ நம்பர் 1 1111 போடணுமா அப்படின்னு இருக்கு. அது வந்து தொண்டர்களுக்கு உற்சாகம் கொடுக்குறக்க 400 இந்த மாதிரி நாங்கள் சென்டம் எடுத்துருவோம், இந்த மாதிரி நாங்கள் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுப்போம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. பள்ளிக்கூடம் சொல்லுவோம், வாத்தியார் சொல்லுவார், மாவட்ட கலெக்டர் சொல்லுவார், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் சொல்லுவார், தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து இது வரைக்கும் வராத ரிசல்ட் வந்துருக்கு.
ம்
இதெல்லாம் உற்சாகம் கொடுக்கறதுக்காக சொல்றேன்.
ம்
ஆனால் அவங்க எல்லாருக்குமே தெரியாது வராது அப்படின்னு, அவங்களுக்கு தெரியாம கிடையாது.
ம்
அவங்க வந்து ஒரு ட்ராப், பாரத பிரதமரே போட்டது போல ஒரு பியூட்டிஃபுல்லான ட்ராப். இவங்க எவ்வளோ நம்பர் சொன்னாங்க பாருங்க, 2 பேர் நம்பர் சொன்னாங்க, நாங்கள் எவ்வளோ அவ்வளோதான்.
295.
295க்கு ஆசைப்பட்டாங்க, 234 வந்தாங்க. 400க்கு ஆசைப்பட்டாங்க, 290 வந்தாங்க, அவ்வளோதான். நீங்கள் 400க்கு ஆசைப்பட்டிருக்க வேண்டியதானே, யார் தடுத்தா? அது வந்து தொண்டர்களுக்கு உற்சாகம் கொடுக்குறாங்க. 400 வராதுன்னு எனக்கும் தெரியும். நரேந்திர மோடியோட அமித்ஷாவோ இவங்கெல்லாம் வந்து அரசியல் தெரியாதவங்க கிடையாது, நம்மளை விட 100 மடங்கு அரசியல் தெரியும்.
ம்
இவ்வளவுதான் பாயிண்ட், அவங்களுக்கு தெரியும். ஆனால் இது வந்து ஒரு போட்டு ஒரு
ஆனால் கம்பேரிட்டிவ்லி இந்தியா அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா பார்ட்னர்ஸும் உற்சாகமா வெற்றி பெற்றுவது அந்த அந்த ஒரு தோரணையில பேசுறதும், பட் பாஜகவை சேர்ந்தவங்க இல்லை பாஜக கூட்டணியை சார்ந்தவங்க இந்த நம்பர்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. இது வந்து ஸ்டில் நீங்களே பேசும்போது ஒரு இடத்துல சொல்லும்போது தோல்வின்னு கூட சொல்ல மாட்டேன், வாய் தவறி தோல்வின்னு ஒரு வந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண நம்பர்ஸ் வராதது அதுவே ஒரு
இல்லை, தோல்வின்னு ஏன் சொல்ல மாட்டேன்னு சொல்றேன். 100 மார்க் எடுத்த மாணவன் அல்லது எடுப்பான்னு நம்புற மாணவன் 90 வாங்கினா நம்ம திட்டுவோம், உனக்கு என்ன கேடு, நீ எதுக்கு நீ இருக்க, நீ 100 வாங்க, நீ வாங்குறது you're capable of doing this, ஏன் வாங்கலன்னு கேட்போம். ஃபெயில் ஆகிட்டு இருக்கிற மாணவன் ஒருத்தன் பாஸ் பண்ணியிருக்கான், 35 கூட வாங்காத ஒருத்தன் 36 வாங்கிட்டான். அவன் நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சந்தோஷப்படுறோம். சந்தோஷப்பட்டு ஒன்றும் தப்பு கிடையாது.
இல்ல. காங்கிரஸ் முக்து பாரத்னு சொன்னவங்க இன்னைக்கு 100 சீட்டை காங்கிரஸ் வாங்கியிருக்குன்னா அப்ப அது வெற்றி தான்.
100 தொட்டுருச்சா?
99, 2 பேர் காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்சு போனவங்க ஜெயிச்சிருக்காங்க. மீண்டும்
இதெல்லாம் பேசாதீங்க, பிஜேபில இருந்து பிரிஞ்சு போனவங்க ஒருத்தங்க இருப்பாங்க. இதெல்லாம் நம்பர்ஸ் தான் சார் எப்பயுமே நான் சொல்றேன்.
சார் 99ல இருந்து 100 ஜெயிச்சிருச்சான்னு கேக்குறீங்க.
ஆமா, ட்ரிபிள் டிஜிட் ஒரு பெஞ்ச் மார்க் இல்லையா? 272 ஒருத்தர் வச்சிருந்தா ஆட்சி பிடிக்க முடியும்.
ம்
270 வச்சிருக்கேன்னா ஓரமா உட்காருன்னு சொல்லணும். 534ல ஒருத்தர் 270 வச்சிருக்காரு, ஒருத்தர் 274 வச்சிருக்காரு. யார் ஆட்சி பிடிப்பா சார்?
அதிகமா வச்சிருக்கவங்க தான் ஆட்சி பிடிக்கும்.
4 சீட்டு தானே சொல்லுவீங்களா? நான் சார் மாணிக் தாக்கூர் வந்து சொற்ப ஓட்டுல ஜெயிக்கிறார்.
4000 ஓட்டு மாணிக்கம் தாக்கூர் தான்.
எம்பி யாரு?
ஒரு ஓட்டுல ஜெயிச்சிருந்தாலும் அவர் தான்.
இவ்வளவுதான் இவ்வளவுதான் பாயிண்ட். நான் அவ்வளவுதான் நான் சொல்றேன். ஸோ நீங்க சொல்லிக்கன்னு வச்சுங்க, நீங்க 400 சொன்னாங்க, இவங்க ஜெயிச்சாங்க, அதெல்லாம் கணக்கிட. யாரு பிரதமர், யாருடைய ஆட்சி, இவ்வளவுதான் கேள்வி.
ம்
அதுல எங்க மாற்றம் வந்திருக்கு? இவங்க குஷி பட்டு கொண்டு, ஏன்னா இவங்க வந்து முதல் முறையா 2009க்கு பிறகு முதல் முறையா ஒரு வெற்றியை பார்க்கிறாங்க. இன்னொரு பாயிண்ட் உங்களுக்கு சொல்றேன். 2004ல இதே காங்கிரஸ் கட்சி பெற்ற எண்ணிக்கை 145, அவங்க ஆட்சி அமைக்கலாம். 2009 இவர்கள் பெற்ற எண்ணிக்கை 205, அவர்கள் ஆட்சி அமைக்கலாம். ஆனா தானாக 240-ம் கூட்டணியாக 290 எடுத்த ஒருத்தருக்கு தோல்வி, அப்பட்டமான தோல்வி, பட்டவர்த்தனமான தோல்வி. திரு கார்கேட்ட போய் 2004 9 நம்பர் கேளுங்க, அது பட்டவர்த்தமான தோல்வியான்னு கேளுங்க. 2004ல காங்கிரஸ் தோற்றது உண்மையா இருந்தால், 2009ல காங்கிரஸ் தோற்றது உண்மையா இருந்தால், 2014லும் பிஜேபி தோல்விதான்.
இல்ல ஒரு 10 வருஷம் சிறப்பான ஆட்சியை கொடுத்திருக்கோம், மக்கள் மீண்டும் தேர்ந்தெடுப்பாங்க. விஸ்வகுரு
11வது முறை மன்மோகன் சிங் சோனியா காந்திக்கு கொடுக்கல. 11வது வருஷம் கொடுத்துட்டாங்க 1962க்கு பிறகு. அவ 2004ல இருந்து 14 வரைக்கும் அவங்க ஒரு 10 வருஷம் இருந்தாங்கல்ல, அவங்க சொன்னாங்கல்ல எங்களுடைய நல்லாட்சி கொடுத்துருந்தோம், அவங்க ஏதாவது மோசமான ஆட்சி கொடுத்தோம்னு சொன்னாங்களா?
நாலுலயே எப்போதுமே அவங்க அந்த நம்பர் இல்லை சார். 2004.
நல்லாட்சி கொடுத்தோம்னு சொன்னாங்க. அதே நேத்ருத்துவம்ல தலைமையில நாங்க வந்தோம்னு சொன்னாங்க. மக்கள் கொடுக்கல.
இல்ல, நீங்களே குறிப்பிட்டீங்க 2004ல காங்கிரஸ் எவ்வளவு நம்பர், 2009ல எவ்வளவு நம்பர்னு. அதே நேரத்தில் 2014ல பாஜக எந்த நம்பர், 2019ல அதோட அதிகமான நம்பர்ஸ். அப்ப 2024 அதை விட அதிகமா போவோம்னு தானே சொன்னாங்க.
ஆமா, இது பியூட்டிஃபுல்லான உங்களுடைய பெரிய காம்ப்ளிமெண்டா நான் பிஜேபிக்கு எடுத்துக்கிறேன். அவங்கள்ட்ட சொல்றேன் வந்து தினேஷ் வந்து எவ்வளவு உங்க காம்ப்ளிமெண்ட் பண்ணார். என்ன நேற்று 70 வாங்கினேன், அடுத்து 80 வாங்கினேன், நீ 90 வாங்குவ நம்ம ராஸ்கல்லாம் கரெக்டான பாயிண்ட்.
நான் 90 வாங்குவேன்னு ஒருத்தர் சொல்றாரு சார் பார்லிமெண்ட்ல.
அது நம்பிக்கையில இருக்கணும்ல, அப்படித்தானே இருக்கணும். நான் 70 வாங்கினேன்னு சொல்ல, தமிழ்நாட்டில் வந்து திமுக தலைவர் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டுமா 40க்கு 40னாரு? திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு? 40க்கு 4னாரா? அவரும் 40க்கு 40 தான் சொன்னார். அண்ணாமலை என்ன சொன்னாரு? 2 அப்படின்னாரா? அவரும் டபுள் டிஜிட் 40 அப்படிதான் சொன்னார்.
இல்ல, அவங்க எல்லாம் லீடர்ஸ் இல்லைங்கிறதா இன்னைக்கு லீடர்ஸ் இல்ல, ஆளுமை திறனை காண்பிக்கல, பட் ஸ்டாலின் காமிச்சிருக்காங்கிறதான் பேச்சு.
அவங்கெல்லாம் ஆளுமை திறனை அதுல அதையும் அவங்களாம் ஆளுமை திறனை ஆரம்பிச்சிருக்காங்க. அதை நான் தனியாக டீகோட் பண்ண, நீங்க தமிழ்நாடு பத்தி கேளுங்க சொல்றேன். ஸோ எல்லாருமே தொண்டர்களை உற்சாகப்படுத்த தான் சொல்லுவாங்க.
இது சும்மா சொன்னது,
சும்மா சொன்னல, தொண்டர்களை உற்சாகப்படுத்த சொன்ன நான் பயன்படுத்துற வார்த்தை நான் பயன்படுத்துறேன், நீங்க பயன்படுத்துற வார்த்தை நீங்க பயன்படுத்துங்க.
அது ரியாலிட்டி கிடையாது, சும்மா தொண்டர்களை உற்சாகப்படுத்தும்.
அது அவங்களுக்குமே தெரியும். நான் சொன்னேனே, நம்ம யாரையும் விட புத்திசாலி நரேந்திர மோடிங்கிற எண்ணம் எனக்கு இருக்கு, உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம், எனக்கு ஒன்றும் குழப்பம் இல்லை. அவர்களுக்கு தெரியும் நான் இது தொண்டர்களை உற்சாகப்படுத்த சொன்ன எண்கள், அவர்களுக்கு தெரியும் இது வராதுன்னு, இந்த குழப்பம் இல்லை.
இல்ல இந்த
அவங்க இதோட கூட நான் சொன்ன மாதிரியே 303 303 அவங்க எதிர்பார்த்திருப்பாங்க. அதெல்லாம் மறுக்கல. 400ங்கிற நம்பர் வராதுன்னு நான் டே ஒன்லன்னு சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு அது குழப்பம். எனக்கு தெரிஞ்ச மேட்டர் அவங்களுக்கு தெரியாதா சார்? என்ன சார் நம்ம வந்து இங்கே முட்டுச்சந்தில் உட்காந்து பேசிட்டு இருக்கோம், நமக்கு தெரிஞ்ச அவங்களுக்கு தெரியாதா சார்? தேர் அவேர். அவங்க வந்து இந்த இப்போ 295 வராதுன்னு அவங்களுக்கு தெரியாதா? ஏன் சொன்னாங்க? அவங்க அவங்க தொண்டர்களை உற்சாகப்படுத்த சொல்லுவாங்க. இவங்களுடைய ஆட்சி அவங்க சொல்லுவாங்க, இவங்களுடைய ஆட்சி அவங்க சொல்லுவாங்க. இது வந்து எல்லாத்துக்கும் இதை வந்து நீ சொன்னியே செஞ்சியா அந்த நீ ப்ராமிஸ் பண்ணி நீ 1000 ரூபா கொடுப்பேன்னு சொன்னியே கொடுத்தியா அதை கேட்கணும். விவசாய கடன் தள்ளுபடி பண்றேன்னு சொன்னியே கொடுத்தியா அதை கேட்கணும். நீ 100ன்னு சொன்னீங்க, அது எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க. எந்த கட்சி சொல்லலை, எந்த கட்சி சொல்லலை.
இப்ப நேற்று ரிசல்ட்ஸ் வர தொடங்குனதுல இருந்து ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய விவாதமா தேசிய அளவில் எப்படி இருக்குங்கிறத தெரியல, நீங்க குறிப்பிடுங்க சார். மோடி அவர்கள் பிரதமராக வருவதற்கே நிறைய வாய்ப்புகள் இல்லை. சந்திரபாபு நாயுடு அவர்களோ நிதிஷ்குமார் அவர்களுடையோ யாரு கை காமிக்கிறாங்களோ அவங்க மீண்டும் இந்தியா கூட்டணி கூட ஆதரவு அளிக்கலாம் அப்படிங்கிற பல விஷயங்களை குறிப்பிட்டு இருந்தாங்க. இப்ப நம்ம பேசிட்டு இருக்க நொடியில தேசிய ஜனநாயக கூட்டணி தலைமையில எல்லாரும் சேர்ந்து போட்டோ எடுத்து போறதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. இந்த கூட்டணி யாருடைய தயவுனாலதான் ஆட்சி அமைக்கணுங்கிற சூழல், அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
அப்படி இல்லவே இல்லை. அது அப்படி இல்லை. பிஜேபியோட தயவுல தான் மற்றவங்க இருப்பாங்க. இது எல்லாமே எல்லோருடைய ஆசையை நிறைவேற்றுது, வேற ஒன்றும் இல்லை. அவங்களுடைய கனவு, அவங்களுடைய லட்சியம் அவங்க சொல்லிக்கிறாங்க. நடக்க முடியலைங்கிற ஆப்தாமேன்னு எங்க ஊர்ல சவுத்துல ஒரு வழி சொல்லு.
இல்ல, அது இன்னும் நம்பர்ஸ் 40 தேவையில்லை, அவங்களுடைய தயவுனால தான் ஆட்சி அமைக்க முடியும்.
எங்க போயிருவீங்க? போனா அவங்க ஆட்சிக்கு வந்துருவீங்களா? அது யோசிக்க வேண்டியிருக்குல்ல. நம்ம அங்கேருந்து என்ன செஞ்சிருவாங்க? இப்ப மேஜரா 3 பேர் வச்சுக்கோங்க. நீங்க யாரை டவுட் பண்றீங்கன்னா 2 பேர், சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் நாயுடு.
சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார்.
2 பேரும் போனாலும் 35 சீட்டு தான். 35 சீட் உங்களுக்கு பார்த்தா இன்னும் 10 சீட்டு உங்களுக்கு தேவை. உங்களுக்கு வந்தாலே, நான் உங்களுக்கு வந்தா கூட இங்க இன்னும் 10 பேர் வர தயாரா இருக்காங்க. நான் பல இடங்கள்ல சொன்னேன், உங்கள்ட்டையும் சொல்லிடுறேன். ஒருவேளை ஒரு கூட்டணி எச்சரிக்கையோடு இருக்க வேண்டுமானால் அது இந்தி கூட்டணி.
ஏன்னா எதிர இருக்கிறது மீன் பிடிக்கிறதுல மாஸ்டர்ஸ், துண்டா தூக்கிட்டு போயிடுவாங்க குரூப்ல.
அங்க ஒருத்தங்க ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இங்க நீங்க தான் குறிப்பிடுறீங்களே எல்லாரும் தலைவர்கள், எல்லாரும் பிரதமர் வேட்பாளர்கள் அப்படின்ட்டு.
எங்க
அப்ப இண்டி கூட்டணி நீங்க குறிப்பிடுற இந்தியா கூட்டணியை
அதை தான் சொல்றேன், அங்கிருந்து தூக்கிட்டு போயிடுவாங்கன்ற அதை தான் நான் சொல்றேன். கரெக்டா சொன்னீங்க, you got the point exactly.
இல்ல சார், அவங்க நினைச்சாங்கன்னா அங்கிருந்து எம்பிக்களை வாங்க முடியும்.
அவர்களுக்கு
அந்த வேலைகள் தெரியாதவங்களா இவங்க?
கட்சியை எங்கேயும் உடைக்க முடியாது. ஒன்று கட்சியை எங்கேயும் எந்த கட்சியும் உடையாது இப்போதைக்கு. அவங்க
உடஞ்சு போனவங்களை திருப்பி கூப்பிட முடியும்ல? சரத்பவார் நினைச்சாருன்னா ஷிண்டேவை கூப்பிட முடியாதா?
நான் தான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், சரத்பவார் என்ன
உத்தவ் தாக்கரே நினைச்சா ஷிண்டேவை கூப்பிட முடியாதா? சரத்பவார் நினைச்சா அஜித் பவாரை கூப்பிட முடியாதா?
வரமாட்டாங்க. திருமதி சசிகலா, திரு டிடிவி வந்து ஏடிஎம்கேல சேர்றதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா ரெண்டு பேருக்கும் கடுமையான மோதல் போயிருச்சு. ரெண்டு பேருக்குமே எதனால மோதல் போச்சுன்னு ரெண்டு பேருக்குமே தெரியும்.
ம்
அதே மாதிரி ஷிண்டேக்கும் உத்தவ் தாக்கரேக்கும் என்ன நடந்திருக்குன்னு தெரியும். ரெண்டு பேருக்கும் எந்த சண்டையும் கிடையாது. ஐடியால பாலிசி தான் முடிச்சு. அவர் சிவசேனா தான் சொல்றார், அவர் ஏதாவது நான் வந்து நவசேனான்னு சொன்னாரா? அது ஒன்றும் கிடையாது. அவரு முதலமைச்சராக ட்ரை பண்ணார் உத்தவ் தாக்கரே. அப்ப இவருக்கு என்ன தெரியுது, இப்ப இவர் தானார்னா நாளைக்கு அவர், அவர் பையன், அவர் பையன் இப்படி போயிடும், ஒரு குடும்பத்துக்குள்ள போயிடும். அந்த குடும்பம் ஸ்ட்ராங்கான குடும்பம், நம்ம ஒண்ணு. அதே திரு எடப்பாடி பழனிசாமி எடுத்த ஸ்டாண்டு தான், புரிஞ்சுக்குங்க.
ம்
சசிகலா வந்தாங்கன்னா சசிகலா தான், அப்புறம் அவங்க கை காட்டுறாள் தான், வேற யார்? ஓபிஎஸ் இருக்கும்போது ஏன் பிரச்சனை?
சசிகலா தினகரனை குறிப்பிட்டீங்க. ஓபிஎஸ் மறுபடியும் போனவர் திரும்பி வந்தார்ல, ஜாயின் பண்ணார்ல.
ஓபிஎஸ் வேற. அதுதான் சொல்ல வரேன். நீங்க உத்தவ் தாக்கரே குடும்பத்தையும் சசிகலா குடும்பத்தையும் ஒப்பிடணும். நீங்க ஓபிஎஸ்ஸையும் உத்தவ் தாக்கரே குடும்பத்தையும் ஒப்பிடணும். நீங்க ஒப்பிடல ஒரு நியாயம் வேணும்ல. அந்த குடும்பம் ஸ்ட்ராங்கான குடும்பம், சசிகலா குடும்பம் ஸ்ட்ராங்.
இதற்கு பிறகு தோல்வி, நம்பர்ஸ் குறைஞ்சிருக்கு, மேபி நம்ம தப்பான டெசிஷன் எடுத்திருக்கோம்னு நினைக்கலாம்.
இல்ல சசிகலா குடும்பம் நீங்க இல்ல நீங்க எப்படி ஒப்பிடுங்க, நான் உங்களை மறுக்கல. நம்ம வந்து எங்க இது நடக்கும் எங்க நடக்காதுங்கிறது. சசிகலா குடும்பம் திரும்ப ஓபிஎஸ் சேர்றதுக்கு கூட வாய்ப்பு கிடைச்சாலும் கிடைச்சிடும், நான் மறுக்க மாட்டேன். நல்லா புரிஞ்சுங்க. ஓபிஎஸ் அவர்கள் திரும்ப ஏடிஎம்கே சேரணும் நான் மறுக்க மாட்டேன். ஏன்னா ஓபிஎஸ் இன்னைக்கு வரைக்கும் ரிபல் பண்ணி அறியாதவர், நல்லா புரிஞ்சுக்கணும். ஓபிஎஸ் இவர்கள் நிராகரித்தார்களே தவிர அவர் கடைசி வரைக்கும் எதையும் தாங்கும் இதயம் வேண்டுங்கிற வரைக்கும் சொல்லிட்டு இருந்தவர். அவர் ஒரு நாள் இவங்களுக்கு அவரை தூக்கி எறிஞ்ச பிறகுதான் அவருக்கு தலைமை நிலையத்துக்கு போய் கொஞ்சம் எமோஷன் ஆனாரு. அது ஒண்ணுதான் அவர் பண்ண ஒரு பிள்ளையா நினைக்கிறேன். மேத்தடி அப்படி எப்பயும் பண்ணல. பட் சசிகலா அவர்கள் வந்தாங்கன்னா இபிஎஸ் பார்த்து வணக்கம் வைக்கிற ஒருத்தர் சசிகலா பார்த்து வணக்கம் வச்சே ஆகணும். நீங்க பிராக்டிகலா யோசிங்க. அதனால திரு ஏக்நாத் ஷிண்டே என்ன நினைக்கிறாரு, நம்ம உத்தவ் தாக்கரோட திரும்ப சேர்ந்தோம்னா நம்ம காலி, அண்ட் அவர் வந்து விடமாட்டாரு, என்னை டிச் பண்ணிட்டு போனால் நீ அப்படின்னு சொல்லிட்டு கட்டியெல்லாம் பிடிச்சிட்டு அவர் வந்து அவர் வேலையை காட்டிடுவாரு. அதனால அங்க சேர மாட்டாங்க. ஒண்ணு சரத்பவார் கேஸ். அஜித் பவார் இங்க போய் பிஜேபியில் வந்து சேர்ந்து அவங்க எல்லாமே கூட்டணி வந்த பிறகு சரத்பவார் சொல்கிறார், அதுவும் நம்ம கட்சி தான், புரியுங்களா? அஜித் பவார் நீ என்ன சொல்லணும், துரோகின்னு சொல்லணும். நீ வந்து உறவினருக்கு துரோகம் பண்ணிட்ட, நீ வந்து கட்சிக்கு துரோகம் பண்ணிட்ட, தேர்ந்தெடுத்த மக்களுக்கு துரோகம் பண்ணிட்ட, அதுவும் நம்ம கட்சி என்டார்ஸ் பண்ணார் அவர். அப்ப யார் எங்க போவாருன்னு பாத்துக்கோங்க.
ம்
இவ்வளவுதான் நான் சொல்ல வரேன். நீங்க எது ஏன் போக மாட்டேன்னா நான் வந்து ஏதோ அவங்கள்ட்ட பிடிச்சி வைக்கல, அவங்க யாரும் என்கிட்ட பேசல, நான் கணக்குகளை பார்க்கிறேன்.
ம்
இவரு ஏக்நாத் ஷிண்டே உத்தவ் தாக்கரே மேல உள்ள எண்ணத்தினால போக மாட்டார். அஜித் பவாருக்கு விட்டு கொடுக்க சரத்பவார் தயாரா இருக்கிறார். அஜித் பவார் எவ்வளவு முறை ட்ரை பண்ணாருன்னு பார்த்துக்கிட்டே இருக்கு. நீங்க யோசிச்சு புரிஞ்சுக்கணும். அஜித் பவார் ஒரு நாள் காலையில துணை முதலமைச்சராக பதவி ஏற்றுட்டாருங்கிற மறந்துடக்கூடாது. நீங்க விடிகாலை 4 மணிக்கு பதவி ஏற்றுக்கிட்டார். சரத்பவார் எந்திரிச்சு பார்க்கிறார், துணை முதலமைச்சராக பதவி ஏற்றாருன்னு வந்துருச்சு 4 மணிக்கு விடிகாலையில. அவர் 2-3 தடவை இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து நீடு இருக்கு.
ம்
அவர் அஜித் பவார் வந்து சரத்பவார் கன்வின்ஸ் பண்ணுவாரே தவிர சரத்பவார் அஜித் பவார்ட்ட கன்வின்ஸ் ஆக மாட்டார்.
ம்
அண்ட் சரத்பவார்கிட்ட திரு மோடியுடைய ஸ்ட்ராங்கஸ்ட் இன்ஃபுளுயன்ஸ் இருக்கு. அது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் எனக்கு தெரியாது. திரு பிரணாப் முகர்ஜிக்கு எப்படி வந்து கடைசி வரைக்கும் திரு மோடி மேல ஒரு பெரிய சாஃப்ட் கார்னர் இருந்துகிட்டே இருக்குதோ, அதே மாதிரி ஒரு சாஃப்ட் கார்னர் தேவகவுடா கொண்டு, பிரணாப் முகர்ஜி கொண்டு, இவருக்கு சரத்பவார் கொண்டு, பெரிய பழைய தலைவர்கள் நிறைய பேருக்கு வந்து மோடியை ஒரு பொலிட்டிக்கல் லீடராக பெருசாக அட்மிட் பண்ண, வெறும் அட்மிரேஷன் இல்லை, அவங்க சொன்னா செஞ்சிருவாங்க, அந்த ஒரு அட்மிரேஷன், மறுக்க மாட்டாங்க.
ம்
அவங்க சொன்ன சரி ரைட் அப்படின்றாங்க.
ம்
மோடி அவர் கேட்க மாட்டாருங்கிற வேற விஷயம். பவார்ஜி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கன்னா காலையில காணாம போயிடுவார்.
இப்போ இந்த நம்பர்ஸ் வந்து ஜனநாயகத்துக்கு ரொம்ப நல்லது. மோடி நினைச்சா எந்த டெசிஷன்ஸையும் ஏற்கனவே எடுத்த மாதிரியான எடுத்துட முடியாது.
எஸ், ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. எல்லா டிசிஷனும் எடுப்பார், எதுவுமே குறை வராது. ரெண்டுல வந்து சிக்கல் வரலாம். ஒன்று மத ரீதியான ஏதாவது விஷயங்கள், யூனிஃபார்ம் சிவில் கோட் மாதிரி, ஜாதி ரீதியான ஏதாவது விஷயங்கள், இடஒதுக்கீடு மாதிரி. இந்த ரெண்டு சப்ஜெக்ட் தவிர நீங்க நேம் பண்ணுங்க, அவர் ஜிஎஸ்டியே ஏதாவது பண்ணாலும் பண்ணுவாரு, டிமானிட்டைசேஷன் திரும்ப பண்ணாலும் பண்ணுவாரு, சர்வதேச உறவுகள், பொருளாதார முடிவுகள் எதுலையுமே தடை இருக்காது. தடை வந்தா இந்த ரெண்டுல வரலாம். அதையும் ஹேண்டில் பண்றதுக்கான கெப்பாசிட்டி அவங்களுக்கு இருக்கு. அவர் ஒவ்வொரு டிசிஷனும் சந்திரபாபு நாயுடுக்கு ஃபோன் பண்ணி, நிதிஷ்குமார் ஃபோன் பண்ணி, அந்த பிசினஸே கிடையாது, நீங்க அதை பார்ப்பீங்க, அது பிஜேபி ரத்தத்திலே கிடையாது.
இல்லை இவங்க வைக்கிற
ஒரே பாயிண்ட், ஒரே நிமிஷம். 22 கட்சிகளோட கூட்டணி அமைச்சு வாஜ்பாய் முழுமையான 6 ஆண்டு காலம் ஆட்சி 99ல இருந்து 98ல இருந்து 99ல இருந்து 2004 வரைக்கும் பூர்த்தி செஞ்சு அணுகுண்டே போட்டவர்.
ஆனா இவர் வாஜ்பாய் இல்ல
அவரோட டால் லீடர்,
இல்ல சார், நம்ம என்ன கேட்கிறோம்னா வாஜ்பாயை ஏத்துக்கிட்ட தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
அவரோட டால் லீடர், அவரோட அதிகமாக இவர் ஏற்றுக்கிட்டாங்க.
வாஜ்பாய்க்கு ஒரு அனுசரணை இருந்தது, மோடிக்கு அது இருக்கிறதாங்கிறதா பல்வேறு கேள்வி.
வாஜ்பாய்க்கு தேவை இருந்துச்சு, இல்லாட்டி அவர் அனுசரணையா போயிருக்க மாட்டார்.
இப்ப இவருக்கு தேவை இருக்கு, மேபி அனுசரணையா போலாங்கிறீங்களா?
தேவை இல்லை, நீங்க அதை பார்ப்பீங்கன்ற. இவர் நான் தான் சொல்றேன், இவர் ஆபத்துல இல்லை. நீங்க எவ்வளவு கனவு கண்டு நீங்க எப்படி மாத்தி மாத்தி கேட்டாலும் அவருடைய ஆட்சி ஆபத்துல இல்லை. நான் உங்களுக்கு எளிமையான உதாரணம் சொன்னேன், நீங்க அது கொஞ்சம் பிராடா யோசிங்கன்னு தெரிஞ்சிடும். 145 எம்பியோட ஒருத்தர் 5 வருஷம் ஆட்சி போயிருந்தா இன்னொன்னு சொல்றேன், 91, 96, 98, 99, 2004, 2009, 6 ஆட்சி காலங்கள் முழுசா முடிஞ்சிருக்கு. 6லயுமே ஒரு கட்சியோட 240 வந்தது இல்லை, ஒரு கட்சி. ஸோ 240ங்கிற நம்பர் தொடாத கட்சிகள் 3 முறை வாஜ்பாய், ஒரு முறை நரசிம்மராவ், 2 முறை மன்மோகன் சிங். இந்த 6 ஆட்சியில ஒரு கட்சி கூட 240 நம்பர் தொட்ட கிடையாது. ஆனா 6 பேரும் பரிபூர்ணமா 5-5 வருஷத்துக்கு முடிச்சிருக்காங்க. மோடி மட்டும் ஏன் முடிக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்க? அது ஆசை, அது நடக்காது.
இப்போ நீங்க யூபி பத்தி பேசும்போது அதுக்கான தோல்விக்கான ரீசன்ஸா என்னென்ன இருக்குங்கிற பல விஷயங்களை நீங்க குறிப்பிட்டீங்க.
ஒண்ணுதான்
மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்களையும் நீங்க சொல்லிட்டு இருந்ததுனால நான்
மகாராஷ்டிரா, அது ஒண்ணுதான் பிரச்சனை. 2 மாநிலத்துல காரணம் ஒண்ணு.
ஆனா யூபியில இன்னும் 2 நாட்களா வர விமர்சனங்களாகவும் நான் கேட்கிறேன், அதுக்கு உங்களுடைய பார்வையும் சொல்லுங்க. மோடி விசஸ் யோகிங்கிற ஒரு ஃபேக்டர் அங்க இருந்தது அப்படிங்கிறதா இருக்கட்டும், அண்ட் RSS வந்து மோடியை மீண்டும் பிரதமராக்க அவங்க விரும்புவாங்களாங்கிற ஒரு விஷயம், ரெண்டையும் தனித்தனியா.
ரெண்டையும் நம்ம டீகோட் பண்ணிப்போம், ரெண்டையும் டீகோட் பண்ணி பார்ப்போம்.
வாஜ்பாய்க்கும் அத்வானிக்கும் ஒத்து வரல, வாஜ்பாய்க்கும் மோடிக்கும் ஒத்து வரல, இதெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் சொன்னாங்க. நாங்க அப்ப இருந்தோம், நீங்க அப்ப வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கட்டத்தை இப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க. பெரிய பிரச்சனை, பெரிய ஒரு கலரும் இருக்காது. டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் எப்பயுமே இருக்கும். நானும் நீங்களும் ஒரே நிறுவனத்தில் வேலை பார்த்தா நீங்க ஒரு ஐடியா கொடுப்பீங்க, நான் ஒரு ஐடியா.
எஸ், எல்லாருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பர்சன்ஸ்.
இது வந்து ரெண்டு பேருமே அந்த கம்பெனி தான் கொடுப்பீங்க. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூட்டணி வேண்டாம்னாரு, அகில இந்திய பாஜக தலைமை கூட்டணி வேணும்னுச்சு. ரெண்டு பேர்ல யார் பாஜகவுக்கு விரோதமா செயல்பட்டா? ரெண்டு பேருமே பாஜக செயல்பட்டாங்க. பார்வை மாறுபடுது. ஏன்னா நம்ம இப்படி பண்ணி ஜெயிச்சிடலாம்னு இவர் சொல்றாரு, இல்லப்பா அப்படி பண்ணா சீட்டு வந்திருப்பான் அவங்க. இவ்வளவுதான், ரெண்டு பேரும் பிஜேபிக்கு தான். அதனால வாஜ்பாய்க்கும் அத்வானிக்கும் வாஜ்பாய்க்கும் மோடிக்கும் அப்ப கிளப்பி விட்டாங்க. இப்ப மோடிக்கும் யோகி ஆதித்யநாத் கிளப்பி விட ட்ரை பண்றாங்க, நடக்காது. மோடி ஒரு பக்க RSS காரர். அவர் வந்து நீங்க பாடம் புரிஞ்சுக்க வேண்டியது, அவர் இங்க போய் டிராமா பண்றாரு, கேதார்நாத்ல டிராமா பண்றாரு, கன்னியாகுமரி டிராமா பண்ண அப்படி யோசிச்சீங்கன்னா தப்பு பண்ணிடுவீங்க. அவரால் பிரதமர் அப்படிங்கிற ஒரு சீட்ல இருந்து போயிட்டு ஒரு பாறையில உட்கார முடியுதுன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். அந்த மைண்ட் செட் தான் நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க வேற டேக் எடுத்தீங்க, it's up to you. அந்த மைண்ட் செட்னால தோலை துண்டைக்கு போயிட்டே இருப்பார். அவர் தரதரையா தெரு தெருவா வந்து காலகாலமா இந்தியா முழுக்க சுத்தினவர். அவர் வந்து பிரதமரா பிறந்தவர் இல்ல, பிரதமர் வீட்டுல பிறந்தவர் இல்ல. ராகுல் காந்தியால அப்படி போக முடியாது. உங்களுக்கு புரிஞ்சுக்கணும் நீங்க.
நீங்க ரெண்டு வீடியோக்களையும் பார்ப்பீங்க. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் போகும்போது எளிய மக்கள் எப்படி அணுக முடியுது, இல்லை வந்து ராகுல் காந்தி போகும்போது எளிய மக்கள் எப்படி அணுகுறாங்கிற எல்லா வீடியோவும் நீங்க பார்த்துருப்பீங்க. செல்லூர் ராஜு அவர்கள் கூட போட்டுட்டு டெலீட் பண்ணாரு. ஒரு பிரதமர் வீட்டில் பிறந்த ஒருத்தர் இவ்வளோ எளிய மக்களோட பழகிறாரேன்னு போட்டுட்டு வீடியோலாம் டெலீட் பண்ணாரு.
ஏன்னா உலகத்திலேயே அதிகமான த்ரெட் இருக்கக்கூடிய தலைவர் நரேந்திர மோடி. உலகத்திலேயே இஸ்ரேல் பிரதமர்
இல்லை, நீங்க ராகுல் காந்தியால் அப்படி போகவே முடியாதுன்னு சொன்னீங்களே, எளிய மக்களோட
போட்டு நான் சொன்னது துறந்துட்டு சாமானிய மக்கள் ரோட்ல, அவர் ரோட்ல நடந்து காட்டினாரு. பாரத் ஜோடோ யாத்திரால இந்தியா முழுக்க நடந்து காட்டினார். 2 முறை போயிட்டாரு. நான் ரோட்ல போக முடியாதுன்னு சொல்லல, இவர் மாதிரி விட்டுட்டு போக முடியாதுன்னு சொல்றேன். நான் சொல்றேன் எதுவுமே இல்லாம போயிடுவாருங்க.
பதவிகள் இல்லாம
நீங்க பார்க்க போறீங்க, அடுத்த 5 வருஷத்துல நீங்க பார்க்க போறீங்க, தோல்ல துண்டை போட்டு போயிட்டே இருப்பார். அது நடக்கும், நீங்க பார்ப்பீங்க. ஏன் அது என்னைக்கெல்லாம் எனக்கு தெரியாது.
இந்த ஆட்சி முடிச்சுட்டு நெக்ஸ்டா
நான் சொல்றது அவருடைய மைண்ட் செட்டை நான் அப்சர்வ் பண்றேன். நான் வந்து அவர் என்கிட்ட பேசல, என்கிட்ட சொல்லலை, புரியுதுங்களா? யாரால கேதார்நாத்ல ஒரு முகட்டில் உட்கார முடியும்னு யோசிக்கிறேன், யாரால கன்னியாகுமரியில வந்து பிரச்சாரம் முடிச்ச மறுநாள் உட்கார முடியும்னு யோசிக்கிறேன். அப்ப யாருக்கு இந்த will power இருக்குதோ, உள்ள ஸ்ட்ராங்கஸ்ட் பவர் இருக்குதோ, அது வந்து RSS உடைய பிராட்டப்பு, நிறைய துறவிகளுடைய பிராட்.
இல்ல, அதுக்கு பின்னாடி நிறைய விமர்சனங்கள் வருது. அது ஏன் போறாரு, எதுக்கு போறாரு, எதுக்கு கேமராவோட போகணும்?
அதெல்லாம் விமர்சனம் பண்ணிக்கங்க. யார் கேமரா எல்லாம் போனா? திரு விஜய், திரு
துறவியை விரும்புறவங்க துண்டை தூக்கி போட்டு போறவங்க, நான் துண்டை தூக்கி போட்டு போறேன், துண்டை தூக்கி போடும்போது ஒரு ஷார்ட் எடுங்க, பின்னாடி துண்டு வந்தோடனே ஒரு ஷார்ட் எடுங்கன்னு சொல்ல மாட்டாங்கல்ல சார்.
திரு திரு விஜய் அவர் சொல்ல மாட்டாங்க, அது அவங்களே எடுப்பாங்க. அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. நீங்க அவ்வளவு கேவலமா நீங்க யாருமே யோசிக்கணும். அவர் இல்லை, யாருமே அப்படி யோசிக்க வேண்டியதில்லை. இப்படி ஒரு ஃப்ரேம் wide 360 zoom அப்படிலாம் இருக்கும்.
16 கேமராவோ ஏதோ இருந்தது சார் விவேகானந்தர் மண்டபத்துக்குள்ள.
150 கேமரா இருக்கட்டும், என்ன தப்பு இருக்கு? 2 பாயிண்ட். ஜஸ்டிஸ்ல ஒரு தியரி இருக்குது. நீதி வழங்கப்படுவது மட்டுமல்ல, நீதிதான் வழங்கப்படுகிறது என்று தெரிய வேண்டும், சரிங்களா? இல்லாட்டி வேற ஒரு தலைவர்லாம் உள்ள போய் என்ன பண்ணாரோன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அரசியல் அவ்வளவு ஆக்வர்டா கிடக்கு. உள்ள போய் என்ன பண்ணாரோ தெரியல, அண்ணன் தனியா போனாரு, 3 நாள் ஆச்சு, வரும்போது கொஞ்சம் தெளிஞ்ச மாதிரி வர்றாரு அப்படிம்பாங்க.
அப்ப 25 கேமரா இருக்குன்னா அட்லீஸ்ட் அந்த விமர்சனம்லாம் வரும். நீ தூங்குறதுக்கு போன, நீ சாப்பிட்றதுக்கு போன, பிக்கு அதெல்லாம் கண்டபெல்லாம் நீங்க போட்டு திட்டு எல்லாம் திட்ட முடியும். ஆனா அவரை தப்பா பேச முடியாது. சொல்ல விமர்சனம் வர முடியும், குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. அந்த பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், நீதி வழங்கப்படுவது மட்டுமல்ல, நீதிதான் வழங்கப்படுகிறது தெரியணும்னு ஜஸ்டிஸ்ல சொல்லியிருக்கான். அது வந்து அது நல்ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்களே, ஜூரிஸ் புருடன்ஸ்ல சொல்லியிருக்கான்.
ம்
இதுதான் வந்து என்ன, உங்களுக்கு ஒரு நீதி வழங்கினேன்னா உங்களுக்கு நீதி தான் வழங்கியிருக்குன்னு தெரியணும். அது மூலமா உங்களுக்கு இல்லை, பார்க்குறவங்க கூட இல்லை தினேஷுக்கு சொன்னது கரெக்ட் தான், அவருக்கு நல்ல அட்வைஸ் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு, அப்போ எல்லாரும் கரெக்டு தான் அப்படின்னு வரும். அந்த கன்விக்ஷன் வரும். அது வழங்கினாங்க. ரெண்டாவது, திரு விஜய் அவர்கள் நமக்கு தெரிஞ்சு எந்த அரசியல் கணக்குமே இல்லாமல் இருந்தபோது சகோதரி அனிதாவுடைய மரணத்து போது அவர் வீட்டில் போய் வந்து ஒரு நிதி கொடுத்தார் அவருடைய பிரதருக்கு. எப்படி கேமரால வெளியே வந்துச்சு? இவர் தான் எடுக்க சொன்னாரா? டார்க்ல வந்து இதை போட்டு டார்ச் லைட்டை போடுன்னு சொன்னார். இப்படி எல்லாத்தையும் கொச்சப்படுத்தி எங்க போய் நிற்கும்?
ம்
தூத்துக்குடியில வந்து துப்பாக்கி சூடுல மரணம் வீட்டுக்கெல்லாம் போனார். என்ன கேமரா எடுத்து போய் சொல்ல சொன்னாரா? அப்படி யோசிக்காதீங்க. ரஜினியோ விஜயோ நரேந்திர மோடியோ ராகுல் காந்தி போனா கேமரா போகும். அவங்களே கூட்டு போலன்னா நாம 10 பேர் போயிடுவோம். இது எப்படி இருக்கும்? பேப்பரசியில இறந்தவங்க டயனா, துரத்தி துரத்தி கொல்லப்பட்டவங்க டயனா, இது எப்படி இல்லாம இருக்குன்றீங்க?
ம் ஓகே.
நரேந்திர மோடி மாதிரி ஒரு ஆள் பிரதமர், நாடு உலகம் முழுக்க கவனிக்கக்கூடிய பெரிய முக்கியமான பாயிண்ட், உலகத்திலேயே அதிகமான அச்சுறுத்தல் இருக்கக்கூடியவர்.
ம்
பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேல் பிரதமருக்கு கிடையாது, அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுக்கு கிடையாது, அவர்களை விட அதிக அச்சுறுத்தல் இருக்கக்கூடியவர்.
ம்
என்கிட்ட ஒரு இன்டெலிஜென்ஸ் ஆபீசர் சொன்னார், நரேந்திர மோடி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்றாருன்னு 1.5 டன் RDX நகருதுன்னு அர்த்தம்.
ம் அவர் காரணம் இல்லாம எதையும் செய்ய மாட்டாரு. விவேகானந்தர் மண்டபத்துக்கு வராருன்னா வெஸ்ட் பெங்கால்ல அடுத்து எத்தனை தொகுதிகளில் எலெக்ஷன், அது ஏதாவது எதிரொலிக்குமாங்கிறதையும் சேர்த்து தான் பார்க்கணுங்கிறதையும் சொன்னாங்க.
எப்ப போனாரு? ரொம்ப பியூட்டிஃபுல்லா சொல்லுங்க, கரெக்டா. எப்ப போனாரு?
பிரச்சாரம் முடிஞ்ச அடுத்த நாள்,
அது வந்து உடனே மறுநாள் காலைல மதம் மாறி மனசு மாறி.
அதுக்கு அடுத்த நாள் தானே சார் எலெக்ஷன்.
அதாங்க சொல்றேன் சார், நீங்க இவ்வளவு வருஷமா நீங்க ஜேர்னலிஸ்ட் இருக்கீங்க, 24 ஹவர்ஸ்ல மக்கள் முடிவெடுப்பாங்க நீங்க நினைச்சீங்கன்னா நான் ஒண்ணு செய்வேன்.
ஏன் சார் கடைசி நேர பிரச்சாரங்கள்லாம் அப்புறம் நடக்குது?
அது பிரச்சாரங்கிறதே தொடர் முயற்சி.
இதுவே பிரச்சாரம் தானே சார் கிட்டத்தட்ட.
பிரச்சாரங்கிறது தொடர் முயற்சி. ஒரு நாள்ல ஒருத்தர் மனசை மாற்ற மாட்டான், சரிங்களா?
ம்
நீங்க வந்து இவர் போனது வெஸ்ட் பெங்கால்ல ஒர்க் ஆகும் நீங்க நினைச்சீங்கன்னா கூட, ஒண்ணு வெஸ்ட் பெங்கால்ல ஒர்க் ஆகல, அதான் நீங்க அப்படி ஏதாவது ஒண்ணுக்கு வாங்க.
ஒர்க் ஆகல இல்ல சார், பண்ண பிரச்சாரம் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகணும்னு அவசியம் கிடையாது.
அதான் ஒண்ணு ஒர்க் ஆகல அதனால இடுவலன்னு சொல்லுங்க.
எடப்பாடி பழனிசாமி தான் பிரச்சாரம் பண்ணார், ஒர்க் அவுட் ஆகல.
இல்லை இல்ல, அதுதான் சொல்லுவேன்.
அண்ணாமலை கூட தான் அப்ப ஒர்க் அவுட்
நீங்க முடிவு பண்ணும்போது ஒரு ஸ்கேல் வச்சுக்கணும். இந்த பக்கம் ஸ்கேலு, இந்த பக்கம் வந்து லிட்டரு, இந்த பக்கம் கிலோ அப்படின்னு போகக்கூடாது. ஒண்ணு மைலேஜ் பாருங்க, இல்ல வெயிட் பாருங்க, இல்லாட்டி லிட்டர் பாருங்க.
இல்ல.
மாத்தி மாத்தி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது ஒரு
அது மக்கள் பார்த்து உங்களுக்கு எனக்கு நீ வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, இது பண்ண நான் நமக்கு என்ன பாயிண்ட்னா, அவர் அங்க போனதுனால அங்க பலன் கிடைக்கும், அதுக்காக போன பலன் கிடைக்கல, அப்ப அது கிடையாது.
ஓகே, மக்கள் பார்ப்பாங்க, புரிஞ்சுப்பாங்க.
அப்புறம் போனது கடைசி தான் இல்லை, இன்னைக்கு விவேகானந்தர் பாறைக்கு போயிட்டாருப்பா, போடுறா ஓட்ட அப்படி ஒரு பேச்சு வச்சுக்கோங்க. அதுக்கு பதிலாக வெஸ்ட் பெங்காலில் ஒரு இடத்துல இருந்தாருன்னா அதுக்கு இன்ஃபுளுன்ஸ் ஆகும். இதுக்கு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க, உங்களுடைய பாயிண்டாவே சொல்லுங்க. வெஸ்ட் பெங்காலில் ஒரு இடத்துல போயிட்டுனா பங்காளிஸ் இன்ஃபுளுன்ஸ் ஆவாங்களா? விவேகானந்தர் பாறை தமிழ்நாட்டில் இருக்குதா? அங்க எத்தனை பேர் பார்த்துருப்பாங்க?
இல்ல, அந்த விமர்சனங்களையும் தவிர்த்துட்டு ஒரு நாள் கழிச்சு போயிருக்கலாமேங்கிற பார்வை ஒன்று இருந்தது.
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் பேசிடுவோம்.
நம்ம தேர்தல் முடிவுகள் பத்தி
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் பண்ணா அவர் பாத்ரூம் கூட போக முடியாது.
நீ ஒவ்வொருத்தரும், நீங்க தினேஷுடைய கருத்து மட்டும் இல்ல, எடப்பாடி ஒண்ணு சொல்லுவாரு, ஸ்டாலின் ஒண்ணு சொல்லுவாரு, ராகுல் பாத்ரூம் கூட போக முடியாது நரேந்திர மோடி.
ம் ஓகே. இன்னொரு கேள்வி நான் சேர்த்து கேட்டிருந்தேன், நீங்க அதை தனியா பேசுறேன்னு சொல்லியிருந்தீங்க. பாஜகவிலேயே பாஜக வர்சஸ் ஆர்எஸ்எஸ்ங்கிற ஒரு பார்வை இருக்கு.
அடுத்த ஸோ வந்து ஒன்று வந்து யோகி வந்து நான் சொன்னேன், இது வந்து இவங்க பண்ணி ஒரு ட்விஸ்ட் இப்படி தான்.
ஆர்எஸ்எஸ் பிரைம் மினிஸ்டரா மோடி வராத விரும்பல.
அப்படியே உதாரணம் நான் வந்து வாஜ்பாய் பிள்ளை நடந்தா சொன்னேன். ஆர்எஸ்எஸ் உடைய பிள்ளை மோடி, ஆர்எஸ்எஸ் விரும்புறதை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு மோடி. ஆர்எஸ்எஸ் உடைய அடிப்படை சித்தாந்தம் என்ன, அவங்களுடைய கொள்கை என்ன,
ஒரு காலம் வரைக்கும் ஆர்எஸ்எஸ் எங்களுக்கு தேவைப்பட்டது, ஆனா நாங்க இப்ப அதையெல்லாம் தாண்டிட்டோன்னு இப்ப பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நட்டா தான் பேசினதா எனக்கு நினைவு.
அந்த வார்த்தையை பயன்படுத்தினாரான்னு எனக்கு தெரியல, அதோட அர்த்தம் தெரியல. நிறைய பேர் சொன்னாங்க, நான் பார்க்கல. நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் எனக்கு தெரியல, அதனால வந்து அதை கமெண்ட் பண்ண விட்டு நான் வெளியே வந்து நான் சொல்றேன். நாங்கள் தனி கொடுத்தன வந்திருக்கிறோம், நாங்கள் வந்து சொந்தமாக உழைச்சி முன்னேறுவோம்னு சொன்னால் எங்கள் அப்பா மூஞ்சில் முழிக்க மாட்டேன்னு அர்த்தம் கிடையாது. ரெண்டுக்கு வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். இது சண்டை கிடையாது, புள்ள வளர்ந்துருச்சு, அவ்வளோதான் பாயிண்ட். ஆனால் நரேந்திர மோடி செய்யறது பூரா என்னன்னு பாருங்க. ஆர்எஸ்எஸ் என்ன விரும்பிச்சோ அதை செய்யறார். 370 யாருடைய கொள்கை, ராமர் கோயில் யாருடைய கொள்கை, யூனிஃபார்ம் சிவில் கோடு யாருடைய கொள்கை? இந்த எலெக்ஷன்ல பூரா வந்து அவங்க பிஓகே பத்தி பேசினாங்களே, ஜெய்சங்கர் வரைக்கும் பிஓகே பத்தி பேசினாங்களே, யாருடைய கொள்கை? அகண்ட பாரதம் யாருடைய கொள்கை? அப்ப நீங்க என்னுடைய நண்பர், நாடு நீங்கள் 4 நாள் பேசல, ஒரு பேச்சுக்கு ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் பேச்சுவார்த்தைலாம் இல்லாம இல்லை, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். ஆனா என்னுடைய நலம் பூரா நீங்க செய்றீங்க. பாண்டே வந்து 10 மணிக்கு சாப்பாடு கேட்பாரு, டப்புன்னு அனுப்பி விட்ருவோம். காலைல வந்து ஒரு சோப்பு இருக்கான்னு தெரியல, அனுப்பி விட்ருவோம். மதியம் வந்து புது சட்டை போடுறோம். எனக்கு வந்துகிட்டே இருக்கு. தினேஷ் என் மேல கோவமா இருக்காரு, நான் ஏன் நினைக்கணும்?
ம்
நான் எப்படி நினைப்பீங்க நீங்க? அவர்களுடைய வேலையை பூரா மோடி செஞ்சுக்கிட்டு இருக்கிறார்.
ம் அதே ஆர்எஸ்எஸோட இன்னொரு செல்ல பிள்ளை இல்ல வந்து என்ன விஷயங்கள் நடக்குதுங்கிறத தொடர்ந்து பேசக்கூடியவர், இல்ல ஆர்எஸ்எஸ்ல ஒரு மூத்த தலைவர்னு பார்க்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி வேற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு.
அவர் ஆர்எஸ்எஸ் தலைவர் கிடையாது, அவர் தனியா ஒரு கட்சி நடத்தினவர், அப்புறமா பாஜக சேர்ந்தவர்.
அவர் ஆர்எஸ்எஸ் காரர் இல்லையா?
நீங்க கேளுங்க, எனக்கு தெரியாது, நீங்க கேளுங்க. அவர் ஜனதான் ஒரு கட்சி நடத்திட்டு இருந்தவர், சரிங்களா?
கட்சி நடத்துறாரு சார், ஆனா அவர் ஆர்எஸ்எஸ் காரரா இல்லையா?
அது நீங்க சொல்லிக்கங்க, அதில் வச்சுக்க. அவருக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் என்ன சம்பந்தம் பாருங்க. ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பாகவத் யார் பேசுவான்னு பாருங்க. மோகன் பாகவத் சுப்பிரமணிய சாமி எப்ப பேசுனாங்கன்னு சொல்லுங்க. நேத்து வரைக்கும் மோகன் பாகவத்தும் மோடியும் பேசுனாங்கன்னு நான் சொல்லுவேன். இல்லைன்னு நீங்க தான் பொறுப்பணும். அவங்க எப்பயுமே பேசிட்டு இருக்காங்க. They are in very good touch. அவங்களுக்கு எந்த காரணமும் இல்லை. நான் வெறும் லாஜிக் வச்சு பேசுறேன்
சுப்பிரமணிய சாமி குறிப்பிடுறாரு, மோடி தன்னிச்சையாக பிரதமர் பதவி வேணான்னு போயிடணும் அப்படின்னு ஒரு விஷயத்த குறிப்பிடுறாரு.
சார். சுப்பிரமணிய சாமிக்கு ஒரு வருத்தம் இருக்கு சார், தன்னை அவங்க பயன்படுத்திக்கல. 2014 ஒரு அமைச்சர் பதவி எதிர்பார்த்தாரு, 19 தருவாருன்னு எதிர்பார்த்தாரு. இனி தரமாட்டார்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அவர் எதிர்ப்பு ஆரம்பிச்சிட்டார், வேற ஒன்றும் இல்லை. அப்பயும் அவருக்கு எதிர்ப்பு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
அது ஆர்எஸ்எஸ் குரல்லாம் இல்லையா?
ஆர்எஸ்எஸ் வந்து டைரக்டா சொல்லிடும் சார், எதுக்கு சார் போகணும், எதுக்கு இன்டைரக்டா ஒருத்தர் சொல்ல வைக்கணும்? ஆர்எஸ்எஸோட இன்ஃப்ளூயன்ஸ் உங்களுக்கு தெரியாது, அது பிஜேபியில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும்.
ம்
பிஜேபியோடைய எல்லா மாநில யூனிட்லையும் அகில இந்திய யூனிட்லையும் அங்கே வந்து சங்கட்டன் மந்திரின்னு ஒருத்தர் உட்காந்துருப்பாங்க, அமைப்பு செயலாளர் அப்படின்னு உட்காந்து, பொதுச் செயலாளர் அமைப்புன்னு உட்காந்துருப்பாங்க.
அமைப்பு செயலாளர்.
அவங்க யாருன்னு கேளுங்க.
RSS உடைய டைரக்ட் ரெப்ரசன்டேட்டிவ், இன்டைரக்ட் RSS சங்கி, சங்கத்துக்காரங்க உட்கார்ந்துருப்பாங்க.
ம் ம்
பிரம்மச்சாரியா இருக்கணும், பிரச்சாரம் இருக்கணும். அப்படி இருந்தவர் தான் நரேந்திர மோடி. அப்படி இன்னைக்கு பிஎல் சந்தோஷ் RSS காரர், பிஜேபி காரர் இல்லை.
ம்
கேசவ விநாயகர் RSS காரர், பிஜேபி காரர் இல்லை. ஸ்டேட் பை ஸ்டேட் அவங்க லக்கான டைரக்டா வச்சிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடு பிஜேபியில திரு அண்ணாமலை தனித்து எதுவும் செய்ய முடியாது. ஒரு செக்ல செய்யணும், ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணி ஆகணும்.
ம் அதுதான் பிரச்சனையாவே இருந்ததுன்னு
எப்படி வச்சிருக்காங்க செட்டப்பை? நீங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. யார் அண்ணாமலை புலம்புனாரா?
திருச்சி சூர்யா புலம்புனார்.
கேசவன் திருச்சி சூரியன் நீங்க அவர் எங்க இருக்கிறாரு?
பாஜக காரர் இல்லையோ?
நீங்க நம்ம எங்க யார் அதாவது ஓபிசி, நானும் சொல்றேன், ஓபிசி அணியோடைய ஒரு பொறுப்புல இருக்கக்கூடிய ஒருத்தரும், அது நான் மறுக்கலைங்க, ஒரு அணியோடைய ஒரு தலைவரும் ஒரு பொறுப்புல இருக்கிறவரும் ஒரு மாநில தலைவரும் நீங்க ஒண்ணுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா நான் என்ன செய்யட்டும்?
பாஜக நடந்த ஒரு விஷயம்னு ஒருத்தர் பேசுறாருன்னா பாஜக காரர் தானே, அது முக்கியமான அணி தானே.
இவ்வளவுதான். நான் ஒண்ணு நீங்க வச்சுக்கோங்க, எனக்கு ஒண்ணும் இல்லை. நான் வந்து நீங்க இப்படி வைக்காதீங்கன்னு சொல்லு.
இல்ல, இஷ்யூஸ் ரெண்டு பேத்துக்கும் இருந்ததுங்கிறத அவர் சொன்னாரேன்னு கேள்வி கேட்கறேன்.
அவருடைய நிலைப்பாடு எவ்வளவு முரண்பட்டுருந்துன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம அதை பத்தி நான் பேசி வேற ஒரு டாபிக்ல நான் இறங்க.
ஓகே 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 ஓகே, புரிஞ்சுக்க முடியும்.
அவர் ஒரு நாள் ஒரு சொன்னார், இன்னொரு நாள் சொன்னார். இதே தலைவர்கள் அத்தனை பேருக்கு எதிராக அவர் ட்வீட் போட்டிருக்கிறார், பாஜக தலைவருக்கு எதிராக. அது அவருடைய நிலைப்பாடு, நான் என்ன செய்ய முடியும்?
ஓகே.
அப்ப அவர் எதிர்த்தாருங்கிறக்கான அதே தான் சுப்பிரமணிய சாமி கேஸ். RSS உடைய குரலை RSS நேரடியாக வெளிப்படுத்தும். இதுதான் என்னுடைய பாயிண்ட். லக்கான் அவர்கள் கையில இருக்கு. இவர்கள் யாருமே RSS உடைய கொள்கையை மீறி போகிறவர்கள் இல்லை, செய்யவே மாட்டாங்க. பாரத பிரதமராக வாஜ்பாய் இருந்தபோது அவர் வந்து துணை பிரதமர் கொடுக்குற ஐடியாலே இல்லை. அப்போ கடைசி நேரத்தில் 2002 வாக்கில் வந்து அவங்க நேரடியாக பேசி அத்வானிக்கு துணை பிரதமர் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க எப்போ அடுத்து திரும்ப வாய்ப்பு கிடைக்கணும்னு தெரியல, அடுத்த லீகல் ஹையர் யாருன்னு எல்லாருக்கும் தெரியணும். துணை பிரதமர் பாதியில தான் கொடுத்தாங்க. அதை அவங்களால சொல்ல முடியும், நேரடியாக சொல்ல முடியும்.
ம்
யார் தடுப்பாங்க, யார் மறுப்பா?
ஓகே.
அந்த நீ இதெல்லாம் நம்முடைய திரும்ப சொல்றேன், இது எல்லாமே பிஜேபி ஆட்சி கலைஞ்சிரும், பிஜேபி ஆட்சி நிலைக்காது, சந்திரபாபு நாயுடு ஓடிடுவார், நிதிஷ்குமார் ஓடிடுவார், RSS கொன்றுச்சு, யோகி சண்டை வந்துருச்சு, இது ஆவார், இது எல்லாமே ஆசை, எதுவுமே நடக்காது.
கட்கரி பிரதமர் ஆவார். ம்.
கட்கரி பிரதமர் ஆகலாம், இந்த காரணங்களால இல்லை.